இந்த வீடியோவை கிளிக் பண்ணதும் எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க இது என்ன வீடியோவா இருக்கும் அப்படின்னு. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற மைண்ட் செட் ஓனா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமா தேவைப்படுறது பணம் மட்டும் தாங்க. சோ பணம் இருந்தா எந்த பிசினஸ் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனா பணத்துக்கு எங்க போறது சொல்லுங்க? அதுவும் நம்மள நம்பி யாருங்க காசு கொடுப்பா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனாலும் நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி லைஃப்ல முன்னேறதுக்கு நம்மளையும் நம்பி மத்திய அரசு கடன் தராங்க. நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுமே உங்களுக்கு 10 லட்சம் வரையும் கடன் தராங்க, அதுவும் மானியமா. இப்போ நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு புரியுது, அது என்ன ஸ்கீமா இருக்கும் அதானே? அட அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ அது என்ன ஸ்கீம், அந்த ஸ்கீம்ல இருந்து எப்படி கடன் வாங்குறது, இந்த ஸ்கீம்ல கடன் வாங்குறதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி, எவ்வளவு கடன் கொடுப்பாங்க, வட்டி எவ்வளவு, இந்த மாதிரி அந்த ஸ்கீம் பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் அண்ட் இனிமே போட போற வீடியோஸ், இந்த மாதிரி வீடியோஸ் பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க அந்த ஸ்கீம் பத்தி தெரிஞ்சுப்போம். இப்போ நீங்க உணவுப் பொருட்களை வச்சு ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் கொடுப்பாங்க. அதுதாங்க PMFME scheme. அதாவது இந்த ஸ்கீமை Pradhan Mantri formulation of micro food processing enterprises அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம்ல 35% இருந்து 10 லட்சம் வரையும் கடன் தராங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உணவுப் பொருட்களை வச்சு பிசினஸ் பண்றவங்களுக்குன்னு சொன்னீங்க, எந்த மாதிரி பிசினஸ்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதையும் சொல்றேன். இப்போ நீங்க ஒரு உணவுப் பொருள்ல இருந்து ஒரு உணவுப் பொருள் தயாரிக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்க உணவு பதப்படுத்தி சேல்ஸ் பண்ற பிசினஸ் பண்றீங்க, இல்லனா மிளகாயில இருந்து மிளகாய் தூள் செய்யறது, மிளகுல இருந்து மிளகு தூள் ரெடி பண்றது, எள்ளுல இருந்து எண்ணெய் தயாரிக்கிறது, நெல்லுல இருந்து அரிசி எடுக்கிறது, கடலையில இருந்து கடலை மிட்டாய் செய்யறது, இந்த மாதிரி ஒரு உணவுல இருந்து இன்னொரு உணவு செய்யறவங்க எல்லாருக்குமே இந்த ஸ்கீம்ல இருந்து 10 லட்சம் கடன் கண்டிப்பா கிடைக்குங்க. அதே மாதிரி நீங்க இப்போ பேக்கரி வச்சு ரன் பண்ணிட்டு வரீங்க, இல்லைன்னா வீட்லயே கேக்லாம் செஞ்சு சேல்ஸ் பண்ணுவீங்கன்னா இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கி பேக்கரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஜாம், ஜூஸ் இந்த மாதிரி மேக் பண்ணி சேல்ஸ் பண்ற பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க FPOக்கு கீழே, அதாவது ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷனுக்கு கீழே ஒர்க் பண்றவங்க இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்போ இந்த மாதிரி ஃபுட் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு சில மிஷின்ஸ் எல்லாம் வாங்குவீங்கல்ல, அது மாதிரி மிஷின் வாங்குறதா இருக்கட்டும், அந்த மிஷினை செட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி மிஷின்லாம் வாங்கி ஃபிட் பண்றதுக்கு நீங்க இந்த PMFME ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா எள்ளுல இருந்து எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு ஒரு மிஷின் வாங்குவீங்களா, அந்த மாதிரி மிஷின் வாங்குறதுக்கு இந்த ஸ்கீம்ல இருந்து உங்களுக்கு 35% வரை மானியம் கொடுக்கறாங்க. சரிங்க, இந்த ஸ்கீம்ல இருந்து யாரெல்லாம் கடன் வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்க. ஆனா யாருக்கெல்லாம் இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் கிடைக்காது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்க இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு இடம் வாங்க போறீங்க, இல்ல ஒரு ஷெட் மாதிரி ரெடி பண்ண போறீங்க, அதுவும் இல்லையா இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கி தான் கடையே திறக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் கிடைக்காது. நெக்ஸ்ட் இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்குறதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உழவர் உற்பத்தியாளர் அமைப்பு, அதாவது FPO, சுய உதவி குழுக்கள், கூட்டுறவு நிறுவனங்கள், இதுக்கு கீழே ஒர்க் பண்றவங்க அண்ட் புதுசா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்ல ஆல்ரெடி உணவு பதப்படுத்தும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு வரவங்க அண்ட் சின்ன சின்ன கம்பெனிஸ் இது மாதிரி உள்ளவங்க இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் தாங்க. நீங்க இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு 18 வயசுக்கு மேல இருந்தாலே போதும். நெக்ஸ்ட் இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்க இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இடத்த ரெடி பண்ணி அதுக்கு GST ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிட்டு உங்க ஆடிட்டர் கிட்ட நான் PMFME scheme மூலமா கடன் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க கடனுக்கு அப்ளை பண்றதுக்கான டீடைல்ஸ் பத்தி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க உங்க கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ண சர்டிபிகேட், உங்க business approval, Aadhaar card, PAN card, GST register பண்ண சர்டிபிகேட், கரண்ட் அக்கௌண்ட் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு நியர்பையா இருக்கிற பேங்க்ல போயிட்டு இந்த சர்டிபிகேட்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க அதை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு இவ்வளவு அமௌண்ட்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு 30 லட்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்கீம்ல இருந்து 10 லட்சம் முன்னாடியே மானியமா கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்துடுவாங்க. மீதி இருக்கிற 20 லட்சத்துல 17 லட்சம் உங்களுக்கு பேங்க்ல இருந்து கொடுப்பாங்க. அண்ட் மீதி இருக்கிற 3 லட்சம் நம்ம தாங்க போட்டுக்கணும். சோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு தேவையான பணத்தை இந்த ஸ்கீம்ல இருந்து நீங்க வாங்கிக்கணும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஃபுட் ரிலேட்டடா பிசினஸ் பண்றவங்க இந்த ஸ்கீம்ல இருந்து கடன் வாங்கி உங்க பிசினஸை இன்னும் டெவலப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிசினஸ் ஸ்கீம் பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை டே பை டே வாட்ச் பண்ணிட்டே வாங்க. டாடா பாய்.